This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeல இருக்குது. இது ஒரு அற்புதமான ஒரு ஷாப்பிங் அப்ளிகேஷன். இதை எல்லாரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதுன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியின் ரகசியம். அந்த புத்தகத்தை எழுதுனது வந்து அருள்நிதி யோகதா மணிகண்டன் அப்படிங்கிறவர் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தில் வந்து போன வாரம் பத்தொன்பதாவது டாப்பிக்கான முடிவெடுத்தல் டாபிக் வந்து பார்த்துட்டு இருந்தோம். அந்த முடிவெடுத்தல் டாப்பிக்கில் ஒரு சின்ன பார்ட் வந்து நம்ம பார்த்துருந்தோம். இது வந்து பத்தொன்பதாவது டாபிக் மிகப்பெரிய டாபிக் அப்படிங்கிறதுனால முதல் டாபிக் வந்து ஒரு சின்னதாக பார்த்துருந்தோம். இந்த டாப்பிக்கும் ஒரு சின்னதாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை நம்பாதே அப்படிங்கிறதுல வந்து என்ன கொடுத்துருக்காரு அப்படின்னா, அதிர்ஷ்டம் என்ற வார்த்தை சிலருக்கு மட்டுமே என்ற கருத்து தவறு. அனைவருக்குமே அதிர்ஷ்டம் உண்டு. அதன் வருகையை தெரிந்து கொண்டால் அனுபவிக்கலாம். சிலர் அதனை அலட்சியம் செய்வதும் அறியாமையில் தவற விடுவதும் பிறகு நினைத்து நினைத்து நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்வதையும் கண்டால் பரிதாபமே மிஞ்சும். சில பேர் மற்றவர்களை பார்த்து நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, கொடுத்து வைத்தவன் அல்லது கொடுத்து வைத்தவள் என கூறுவதை கேட்டிருப்போம். ஏன் நாம் கூட கூறியிருப்போம். அப்போது நாம் அதிர்ஷ்டசாலி இல்லை என்ற எண்ணம் நம் மனதில் பதியும், அதுவே வெளிப்படும். எனவே இன்றிலிருந்து எந்த ஒரு நல்ல விஷயம், சந்தோஷமான விஷயம் நமக்கு நேர்ந்தாலும் நான் அதிர்ஷ்டசாலி என்று மூன்று முறை கூறி பாருங்கள். தொடர்ந்து நடப்பவை அனைத்துமே நல்லதாகவே நிகழும். அதிர்ஷ்டத்தை பற்றி மதபோதகர் தாமஸ் புல்லர் எழுதியுள்ளார். கிணற்றில் கால் தவறி நீ விழுந்துவிட்டால் கடவுளோ அதிர்ஷ்டமோ உன்னை காப்பாற்றும் என்று எண்ணிக்கொண்டிருந்தால் உனக்கு மரணம் நிச்சயம். அதிர்ஷ்டம் உன்னிடம் உன்னுள் தான் உள்ளது. நீ முயற்சி செய்கிறாயா இல்லையா என்று அது பார்க்கும். செய்கிறாய் என்றால் உடன் உதவும், இல்லை என்றால் கைவிட்டுவிடும். எனவே நம்மால் என்ன முடியுமோ அதை நாம் சரியாக செய்ய வேண்டும். எதையும் நம்பி வாழக்கூடாது. உன்னை நம்பு, வெற்றி கிட்டும். சார்லஸ் டிக்கன்ஸ் என்ற புத்தகத்தில் திரு மிக்கோபர், நீ எதிர்பாராமல் ஏதோ ஒரு சமயம் அதிர்ஷ்டம் உன் கதவை தட்டிவிட்டதால் அதுவே உன்னை வழிநடத்திவிடும் என்று தவறாக எண்ணி வாழ்ந்தால் உன்னை விட முட்டாள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்கிறார். அடுத்தது உணவு நிர்வாகம். பல வருந்தத்தக்க முடிவுகளை நாம் அனுபவிப்பதற்கு காரணம் உணர்வுகளை நிர்வகிக்காததே. கோபம், வெறுப்பு, அன்பு, ஏமாற்றம், பழிவாங்கும் எண்ணம், பொறாமை, கவலை போன்ற உணர்ச்சிகளில் அகப்பட்டு எடுக்கப்படும் முடிவுகள் இறுதியில் நிம்மதியற்ற வாழ்க்கையையே கொடுக்கும். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் விவாகரத்து செய்தல். பெரும்பாலும் உணர்ச்சிகளை நிர்வகிக்க முடியாமல் அவசரப்பட்டு உணர்ச்சி வயப்பட்டு எடுக்கப்படுவது விவாகரத்து. சரியான உணர்ச்சிகளை நிர்வாகம் செய்தால் பல நன்மைகளை நாம் நிச்சயம் பெறுவோம். இதற்கு சரியான மருந்து தியானம், தற்சோதனை. இனி தினமும் இரவு பதினைந்து நிமிடம் நமக்காக செலவு செய்ய போகின்றோம். இந்த பதினைந்து நிமிடம் நம்மை பற்றிய சிந்தனை மட்டும் அவசியம். நம் நாம் காலை கண் விழித்ததிலிருந்து என்னவெல்லாம் நடந்ததோ அதை நினைவு கூர்ந்து பார்ப்போம். அதில் எந்த சூழ்நிலையில் உணர்ச்சி வயப்பட்டோம், அவசரப்பட்டோம் அல்லது சிந்தித்து செயல்பட்டோம், பொறுமையாக செயல்பட்டோம் என்பதை குறித்து கொள்ளுங்கள். எப்பொழுதுமே கெட்டதை மட்டும் நாம் ஆராயக்கூடாது. கூடவே நல்லதையும் ஆராய்ந்தால் மட்டுமே தெளிவான சரியான மற்றும் நாம் விரும்பும் முடிவுகளை பெற முடியும். முடிவுகளை சரியாக எடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் அனைவரின் ஆர்வமும் மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. நாம் அனைவரும் சரியான முடிவு முடிவுகளை எடு எடுக்க பழகிவிட்டால் நம் வாழ்க்கையை நாம் விரும்பி மகிழ்ச்சியாக வாழ்வோம். இதைத்தானே நாம் அனைவரும் விரும்புகின்றோம். ஓகேவா நண்பர்களே? மீண்டும் அடுத்த வாரம் இதே பகுதியில் இன்னொரு டாப்பிக்கில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.